நண்பர்களே, நான் மிகவும் அதிர்ஷ்டசாலி. என்டிஏவின் தலைவராகவும் நீங்கள் அனைவரும் ஒருமனதாக தேர்வு செய்து ஒரு புதிய பொறுப்பை வழங்கியுள்ளீர்கள். இதற்காக நான் உங்களுக்கு நன்றி உள்ளவனாக இருக்கிறேன். மேலும் என் தனிப்பட்ட வாழ்க்கையில் எனக்கு இன்னும் பொறுப்பு அதிகமானதை உணர்கின்றேன். என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நான் ஒரு பொறுப்பை உணர்ந்து கொண்டு இருக்கின்றேன். 2019ஆம் ஆண்டு இந்த சபையில் நான் பேசும்போது நீங்கள் அனைவரும் என்னை தலைவராக தேர்ந்தெடுத்தீர்கள். அப்போது நான் ஒரு விஷயத்தை வலியுறுத்தியிருந்தேன், அதுவே நம்பிக்கை. அதன் பிறகு மீண்டும் எனக்கு அந்த பொறுப்பை வழங்கியுள்ளீர்கள். எங்களுக்கு இடையே உள்ள நம்பிக்கை என்ற பாலம் அது இப்போதும் மிக மிக வலுவாக உள்ளது. இது நம்பிக்கையின் அடிப்படையில் எங்களுக்குள்ள பிரிக்க முடியாத பந்தமாகும். எங்களின் பிணைப்பு வலுவாக உள்ளது. இது நம்பிக்கையின் அடிப்படையில் எங்களுக்குள் பிரிக்க முடியாத பந்தம். இதுதான் எங்களை பொறுத்தவரை மிகப்பெரிய சொத்து ஆகும். அதனால்தான் இத்தருணங்கள் எனக்கு மிகவும் உணர்ச்சிகரமானவை. மேலும் நான் உங்களுக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் அது குறைவாகவே இருக்கும். நண்பர்களே, நான் மிகவும் அதிர்ஷ்டசாலி. என்டிஏவின் தலைவராகவும் நீங்கள் அனைவரும் ஒருமனதாக தேர்வு செய்து ஒரு புதிய பொறுப்பை வழங்கியுள்ளீர்கள். இதற்காக நான் உங்களுக்கு நன்றி உள்ளவனாக இருக்கிறேன். மேலும் என் தனிப்பட்ட வாழ்க்கையில் எனக்கு இன்னும் பொறுப்பு அதிகமானதை உணர்கின்றேன். என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நான் ஒரு பொறுப்பை உணர்ந்து கொண்டு இருக்கின்றேன். 2019ஆம் ஆண்டு இந்த சபையில் நான் பேசும்போது நீங்கள் அனைவரும் என்னை தலைவராக தேர்ந்தெடுத்தீர்கள். அப்போது நான் ஒரு விஷயத்தை வலியுறுத்தியிருந்தேன், அதுவே நம்பிக்கை.
அதன் பிறகு மீண்டும் எனக்கு அந்த பொறுப்பை வழங்கியுள்ளீர்கள். எங்களுக்கு இடையே உள்ள நம்பிக்கை என்ற பாலம் அது இப்போதும் மிக மிக வலுவாக உள்ளது. இது நம்பிக்கையின் அடிப்படையில் எங்களுக்குள்ள பிரிக்க முடியாத பந்தமாகும். எங்களின் பிணைப்பு வலுவாக உள்ளது. இது நம்பிக்கையின் அடிப்படையில் எங்களுக்குள் பிரிக்க முடியாத பந்தம். இதுதான் எங்களை பொறுத்தவரை மிகப்பெரிய சொத்து ஆகும். அதனால்தான் இத்தருணங்கள் எனக்கு மிகவும் உணர்ச்சிகரமானவை. மேலும் நான் உங்களுக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் அது குறைவாகவே இருக்கும்.